Chennai government hospital doctor Balaji அவர்களை ஒரு பையன் வந்து ஏழு இடத்துல கத்தியால் குத்திருக்கான். அந்த நியூஸ் ரொம்ப பரவலாக போயிட்டுருக்கு. அது எங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எதனால் அந்த பையன் அப்படி கத்தியால் குத்திருக்கான் அப்படின்னு இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. கத்தியால் குத்துன அந்த பையன் பேர் விக்னேஸ்வரன். அவங்க அம்மா பேர் காஞ்சனா. விக்னேஸ்வரனோட அம்மாவுக்கு ஆல்ரெடி கேன்சர் வந்திருக்கு. அந்த கேன்சரை வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ட்ரீட் பண்ணும்போது இல்லைங்க எங்களால் வந்து கஷ்டம், ரொம்ப வந்து ஸ்டேஜ் தாண்டிடுச்சு அப்படின்னு சொன்னதும் இவங்க இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, கலைஞர் ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ஷிஃப்ட் ஆகி இவங்க மீட் பண்ண டாக்டர் தான் டாக்டர் பாலாஜி அவர்கள். டாக்டர் பாலாஜி அவர்களை பார்க்குறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, அம்மாவுக்கு வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கு மேலே காப்பாற்றுறது கஷ்டம், பட் அவங்களோட லைஃப் டைமை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த முடியும். அதுக்கு என்ன பண்ணலான்னா கீமோ பண்ணலாம். இந்த கீமோதெரப்பி பண்ணணும் அப்படின்னா உங்கள் அம்மா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, அவங்களோட லைஃப் டைம் வந்து இன்னும் அதிகமாகும், பட் அவங்கள காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, கீமோதெரப்பி வந்து போயிட்டுருக்கு. அப்படி நல்லா போயிட்டு இருந்த சமயத்தில் அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அந்த டைம் அவங்க வேறு ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணியிருக்காங்க. வேறு ஹாஸ்பிட்டலை விசிட் பண்ணதையும் இப்படி அம்மாவுக்கு கேன்சர் இருக்குது, நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து கீமோதெரப்பி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே விக்னேஸ்வரன் சொல்லியிருக்காரு. சொன்னதும் அவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த டாக்டர் பார்த்துருக்காங்க. அந்த டாக்டர் பாட்டு, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, அம்மாவுக்கு லங்ஸே போயிடுச்சு, இந்த ட்ரீட்மெண்ட்னால தான் அம்மாவுக்கு லங்ஸ் போயிடுச்சு, இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட விக்னேஸ்வரன் ரொம்ப கோவமாயிட்டார். நம்ம வேற ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு இருந்தோம், அங்கே சரியில்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்தோம், இவர் கூட ஆறு மாசமாக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், அம்மாவுக்கு வந்து லைஃப் டைம் கிடைக்கும் அப்படிங்கறக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டலே வந்து இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கோம், பட் இந்த டாக்டர் எங்கள் அம்மாவை நல்லா ட்ரீட் பண்ணாமல் விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு கோவத்தில் வெனஸ்டே மார்னிங் வந்து அந்த டாக்டரை கத்தியால் குத்திருக்காங்க. டாக்டரால் கத்தியால் குத்துனதுக்கப்புறம் வெளியே வரும்போது எல்லாருமே பிடிச்சி அவர் அடிச்சிருக்காங்க. அடிக்க வேண்டாம், இறந்துட போறாரு, போலீஸ்கிட்ட நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே police station, Guindy police station இருக்குது, அந்த பையனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஹேண்ட் ஓவர் பண்ண உடனே அந்த பையன் சொல்லியிருக்கான், நீங்கள் என்னை என்ன வேணால் பண்ணிக்கோங்க, ஆனால் என்னோட அம்மா மட்டும் தயவு செஞ்சு காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். எதனால் இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு அவங்கள கேட்கும்போது, எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் வந்துருச்சு, எனக்கு ஒரு தம்பி இருக்குது, அந்த தம்பியோட ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க, எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க, நான் மட்டும்தான் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் என்னோடய வேலைக்கே போகிறதில்ல, ஆறு மாதமாக இருந்து எங்கள் அம்மாவை கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட அம்மாவுக்கு இவங்க தப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் வந்து அவங்கள கத்தியால் குத்திட்டேன் அப்படின்னு இவர் விக்னேஸ்வரன் தரப்பு வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்க விக்னேஸ்வரனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் வந்து தாய் பாசத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாரும் இருக்கிற இடம், யார் வேணாலும் வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இடம் அப்படின்னா அது ஹாஸ்பிட்டல் மட்டும்தான். அந்த இடத்துல இந்த மாதிரி டாக்டருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்க கூடாது. அந்த டாக்டர் கொடுத்த ட்ரீட்மெண்ட் கரெக்டாக இல்லையா அப்படின்னு நம்ம வேற ஒருத்தங்க மூலியமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். Because ஒரு டாக்டர் சொல்லியிருக்காங்க இந்த டாக்டரோட ட்ரீட்மெண்ட் தப்புன்னு. இந்த பையன் வேற யார்கிட்டையுமே எதுவுமே கேட்காம கோவத்தில் எடுத்த முடிவு இவ்வளோ விபரீதமாக முடிஞ்சிருக்கு. என்னதான் படிச்சிருந்தாலும் அந்த பாசம் அப்படின்னு வரும்போது அந்தந்த மைண்ட் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் அவங்க ரிலேட்டிவ்ஸோட கருத்தாக இருக்குது. பட் டாக்டர்ஸ் எல்லாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டாக்டருக்கு நிம்மதியே கிடையாது. ஆர்ஜேகர் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ சென்னையிலும் நடந்திருக்கு. டாக்டர்ஸ் எப்படி வந்து சர்வீஸ் பண்ணுறது, எப்படி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுறது, நாங்கள் வந்து மக்களை பார்த்து பயந்துக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கத்தி குத்தை கண்டிப்பாக தடுத்திருக்க முடியும். எப்படி தடுத்திருக்கலான்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயந்தான், செக்யூரிட்டியை பலப்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ஒரு தேட்டருக்கு போகிறீங்க. நீங்கள் எவ்வளோ டிக்கெட் கொடுத்து தேட்டருக்கு போகிறீங்க? நூற்றி தொண்ணூறுரூபா இரநூறுபா கொடுத்து ஒரு தேட்டருக்கு போகிறீங்க. அந்த தேட்டரில் போய் நீங்கள் படம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரூபாய் சாக்லேட் கூட நீங்கள் உள்ளே கொண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி செக்யூரிட்டி டைட் பண்ணி அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விக்னேஸ்வரன் அந்த டாக்டர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறான். அவர் எப்பவுமே ரூடாக தாங்க நடந்துக்கிறார். இப்படி ஒரு டாக்டர் நடந்துப்பாங்க? டாக்டர்னா என்ன? பேஷண்ட்ஸ் வர்றாங்க, அவர் பேசுறதுலையே எங்களுக்கு வந்து பாதி நோய் சரியாகணும், அந்த மாதிரி டாக்டர்ஸ் நடந்துக்கணும். பட் அவர் அப்படி நடந்துக்கிறது இல்லை, ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கள் அம்மா மேலே வச்ச பாசத்தில் கோவத்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே இது நடந்திருக்கக்கூடாது. ஒரு நைஃப் எடுத்துகிட்டு அவங்க உள்ளே வர்றாங்க, வீட்டில் கட் பண்ணுற வெஜிடபிள் கட் பண்ணுற நைஃப் எடுத்துகிட்டு உள்ளே வர்றாங்க, அதால் குத்துறாங்க. ஸோ அது வரைக்கும் ஒரு செக்யூரிட்டியை கொடுக்கறது கிடையாது. கண்டிப்பாக அந்த செக்யூரிட்டியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் டாக்டர்ஸ் யாருமே மக்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிறதே கிடையாது, எல்லாருமே வந்து இந்த மாதிரி ரூடாக தான் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் ரூடாக நடந்திருந்தாலும் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பார்க்கல அப்படின்னாலும் ஒருத்தங்களை கத்தியால் கொடுத்ததுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அதுவும் படித்த பையன் விக்னேஸ்வரன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தது ரொம்பவே கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னா எந்த மாதிரியெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி விக்னேஸ்வரனுக்கு நிறைய பேர் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விக்னேஸ்வரன் பண்ணதாங்க கரெக்டாக, அம்மானா விட முடியுமா, குத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் கவர்மெண்ட் சார்பிலையும் ஏகப்பட்ட டாக்டர் சார்பிலையும் கேட்டுக்கப்படுறாங்க. நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இந்த கேஸ் இன்னும் அடுத்தடுத்து எப்படி போக போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.